வந்தார் புது குமாஸ்தா வேலை எப்படி பாக்குறான்?
நம்ம சொன்னதை அப்படியே செய்யறான். இல்லன்னா ஐயா விட்டுடுவீங்களா? துரைய டிஸ்மிஸ் பண்ண மாதிரி பண்ணிட மாட்டீங்க.
ஆமா ஆமா, ஊரெல்லாம் தர்மலிங்க ஐயாவை பத்தி தான் பேச்சு.
என்ன அது?
நூறு ரூபா வீடு நூறு ரூபா வீடுன்னு ஒரே ஏலம். ஐயா, இந்த இஸ்கீமுல நமக்கு என்ன தேரும்?
என்ன ஆளுக்கு ரெண்டு லட்சம் தேராமலா போயிடும்.
அப்ப இன்னும் கொஞ்சம் ஊத்துங்களேன்.
ஐயா, அந்த கண்டையா வாத்தியாரு காலையில வந்தவர் அசைய மாட்டேங்கிறாருங்க.
ஏன் அவரும் போடுவாரா? கூப்பிடுறது தானே.
ஏன் வந்தாரா?
பழைய பல்லவிதான். பத்து மாசமா பள்ளிக்கூடத்துல சம்பளம் தரலன்னு அழுகிறாரு. போக மாட்டேன்னு சத்தியாக்கிரகம் பண்றாருங்க.
ம், காந்தி கிட்ட இருந்து இவங்க கத்துக்கிட்டது இது ஒண்ணுதான். இவனை மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. யாராவது வந்து இந்த மாதிரி தொல்லை பண்றாங்களா? சனிய கண்ணையா, ஐயா ரொம்ப பிஸியா இருக்காரு, இப்ப பார்க்க முடியாதுன்னு சொல்லு போ.
ஐயா
சொல்லு போ.
சரிங்க.
என்ன சொன்னார் தம்பி?
அவர் ரொம்ப முக்கியமான வேலையில் இருக்காரு, இப்ப பார்க்க முடியாது.
ஆமா, அப்படியே சொன்னாங்க. பத்து மாசமா சம்பளம் தராம இருந்தா நாங்க எப்படி வாழறது? எத்தனை தடவை அலைஞ்சாலும் தர்மலிங்கையாவை பார்க்கவே முடியல ஐயா. உங்க வீட்டுல பசியை தவிர வேற எதுவுமே இல்லை.
இருக்குன்னு சொல்லாது, ஒண்ணாவது இருக்க
நாங்க சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சுப்பா. நல்லது கெட்டது தெரியாத குழந்தைங்க வந்து அப்பா பசி அப்பா பசி என் கண்ணீரை தவிர அவங்களுக்கு வேற என்னப்பா கொடுக்க முடியும்? எத்தனையோ பிள்ளைகளுக்கு என்னால் அறிவூட்ட முடியுது, ஆனா என் பிள்ளைகளுக்கு ஒரு வேளை சோறு ஊட்ட முடியலையேப்பா. உனக்கு புரியவேன்னு தான் சொல்றேன்.
சொல்லிட்டு இல்ல, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, முதல்ல இடத்த காலி பண்ணு.
வீட்டுக்கு போய் நான் என்னப்பா செய்யறது? அவரை பார்க்காம நான் போமாட்டேன். தர்மலிங்கையா,
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கேட்க மாட்டே. குடிச்சிட்டு வந்திருக்கியா? போறீங்க.
தர்மலிங்கையா, தர்மலிங்கையா.
இந்த ஆள வெளியே வரட்டும்.
ஐயா, ஐயா, வாத்தியாரா, ஐயா, என்ன உங்களுக்கு? தம்பி பிளீஸ் ஒரு சோடா வாங்கிட்டு வாங்க அந்த பக்கத்து கடையில. வாத்தியாரையா, வாத்தியாரையா, thanks. ஐயா, என்ன பாருங்க, என்ன தெரியுதா? நான் தான் துரை. ஐயா, ஏன் பாதையை படுத்துறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
எல்லாரும் பசி பசி பத்து மாசம் ஆச்சு சம்பளத்தை வாங்கி தர்மலிங்கையா கிட்ட சம்பளத்தை கேட்க போற கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாரு.
தர்மலிங்கம் அவ்வளவு கொடுமையானவரா?
ஐயோ, அவன் சுத்த மோசக்காரன் தம்பி. ஊரையே கொள்ளையெடுக்கிறது போதாது, ஏழை வாத்தியார்களோட சம்பளத்தையும் பறிக்கிறான். என்னால வாழ முடியலையே தம்பி.
ஐயா, வாத்தியார் ஐயா,
ஐயோ, வலி வலி நெஞ்சிலே குத்துதப்பா.
ரிக்ஷா ரிக்ஷா, சீக்கிரம் வாப்பா.
ரொம்ப சீரியஸ்.
அதனால தான் சார் இங்கே கொண்டாந்த.
இவர் என்னால இப்ப காப்பாற்ற முடியாது.
என்ன
இவரை காப்பாற்றக்கூடிய மருந்து என்கிட்ட இல்லை.
டாக்டர், மருந்து இல்லையா?
இந்த ஐயா மருந்து சும்மா வருமா? ஐயா கையில மாமூலு அஞ்சோ பத்த வச்ச அமுக்கு மருந்து தன்னால வருது பார்.
டாக்டர், இங்கேயும் லஞ்சமா? மனுஷனுடைய உயிரை கள்ள மாட்டில் கவனப்படுத்தாதீங்க, அவர் கொல்லாதீங்க.
என்ன மிஸ்டர் இங்க கலாட்டா? மருந்து இல்லைன்னா நாங்க என்ன செய்யறது?
டாக்டர், அவர் உயிரை காப்பாற்ற போறீங்களா? உன் உயிரை வாங்க வச்சுக்கலாம். ஐயா, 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 ஐயா.
தருமலிங்க சார், மருந்து நம்ம கள்ள மார்க்கெட்ல விக்கிற விஷயம் அந்த துரைக்கு தெரிஞ்சு என்ன கண்டபடி திட்டான் சார்.
டாக்டர், நாமெல்லாம் ஜனங்களுக்கு சேவை செய்யவே பிறந்த அவதார புருஷங்க. நாம செய்யற அக்கிரமம், அடிக்கிற கொள்ள எதுவுமே வெளியே வராது. அப்படி வந்தாலும் ஜனங்க நம்ப மாட்டாங்க. <laughs> எப்பவுமே இல்லாத பயம் இப்ப எதுக்கியா?
ஆஹா, ஓஹோ, பேஷ் பேஷ்.
யார் அது?
துரை சார்.
ஓ, துரை. <laughs> என்ன ராஜா, வீட்டுல அண்ணி பிள்ளைங்கெல்லாம் சௌக்கியம் தானே? எங்க ராஜா இப்படி வந்த?
கந்தையா வாத்தியார் செத்துட்டார் தெரியுமில்ல?
நம்பவே முடியலையே. எப்பேற்பட்ட மனுஷன், எவ்வளவு பெரிய உத்தம. கேள் ராஜா, இந்த ஊர் மத்தியில அவருக்கு ஒரு சிலை வைக்க இப்பவே ஏற்பாடு பண்ணோம்.
சிலையா?
அது மட்டும் இல்ல ராஜா, சகாய நிதி வசூல் பண்ணி அவர் குடும்பத்தையும் ஆதரிப்போம். அந்த கமிட்டிக்கு நீயே தலைவரா இருந்தது.
இருக்கிறேன். ஆனா வசூல் பண்ற பணத்துல எனக்கு எவ்வளவு பங்கு?
பங்கா?
ஆமா, நானும் உங்களை போல பணக்காரனாக வேண்டாம்.
ஆகணும் ஆகணும் தர இப்பதான் அவனுக்கு புத்தி வருது. நீ மட்டும் சரின்னு சொல்லு, உன்னை உப்பரிகளை குடியேற்றி உல்லாசத்துல மிதக்க வைக்கிறேன்.
தம்பி, சகாய நிதியில பங்கு கேக்குதே.
தம்பிக்கு பாதி, நம்ம நாலு பேருக்கும் பாதி.
ஏன் முதல்ல முழுவதுமே துறை எடுத்துக்கிட்டுமே.
எடுத்துக்கிட்டுமே எடுத்துக்கிட்டுமே.
ஆமா,
நிறுத்துங்க. என்னையும் உங்களை மாதிரி அயோக்கியம் நினைச்சீங்களா?
அயோக்கியர்களா நாங்களா? முருகா,
நீங்க பேசினத நானே கேட்டேன். நீங்க அத்தனை பேர் அநியாயக்காரங்க. கந்தையா வாத்தியாரை கொன்னது நீங்க தான்.
நாங்க என்ன செய்யறது துரை, விதி முடிஞ்சு போச்சு.
விதி இல்ல, உங்க சதி. அவருக்கு பத்து மாசமா சம்பளமே கொடுக்கப்படல. அந்த ஏழை வாத்தியார் பசியா துடி துடிச்சு செத்தார். நீங்க எல்லாம் மனித உரிமை நடமாடுற பயங்கர பேய்கள். பச்சரத்தம் குடிக்க காற்று வாங்குங்க.
ஐயோ, இது அபாண்டம். எங்களை மாதிரி தேசபக்தர்களுக்கும் பிரஜா தொண்டர்களுக்கும் இந்த எதிர்ப்பு சகஜம்தான். மகாத்மாக்களை உலகம் எப்பதான் புரிஞ்சுக்க போகுது? இயேசுக்கு சிலுவை, காந்திக்கு குண்டு, எங்களுக்கு நீ.
அந்த தியாகிகளை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யோகியதை.
துரை, அதிகமா பேசாத.
ஏன் என் நாக்கு அசைஞ்சா உங்க எல்லாருடைய முதுகலையும் சவுக்கடி விழுதா?
நான் நினைச்சா உன்னை இப்பவே இங்கேயே தவிடுபடி ஆக்க முடியும். ஆனா உங்க அண்ணன் முகத்துக்காக உன்னை விட்டு வைக்கிறேன். போ வெளியே.
போறேன். உங்க எல்லாரும் முச்சந்தில நிக்க வச்சேன்.
பேசாத.
இங்க பேச மாட்டேன், வெளியே பேசுறேன். மக்கள் மத்தியில உங்களை பத்தி பேசுறேன். தர்மலிங்கம், உங்க சுயரூபத்தை அம்பலப்படுத்துற வரைக்கும் உங்க பக்கத்துல நான் இருப்பேன். உங்களுக்கு முடிவு ஏற்ற வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லை. ஜாக்கிரதை.
கண்ணையா, ஏன் நிக்கிற? நம்ம ஆட்களை கூப்பிடு. இனிமே இவன் உயிரோட இருக்க கூடாது.
அளவந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கொலையா? நான் என்ன அவன் சொல்றா போல காட்டு பிராண்டிகளா? இந்த துரை ஊரையே எதிர்த்தாலும் அவங்க அண்ணனுக்கு பயந்தவன். அவங்க அண்ணன் நம்ம கையில இருக்கான். அவனை வச்சு இந்த திமிரு பிடிச்சவனை என் காடியில ஒழி வைக்கிறான்.
பாரு.
துரை, ஏன் தர்மலிங்க ஐயா பணத்தை உடைச்ச?
இந்த புனிதமான பணங்களுக்கு மத்தியில இந்த பாவியோட பணம் இருக்கவே கூடாது.
துரை, அந்தந்த நேரத்துல உன்னை அடக்காம உன் அக்கிரமம் என்ன மீறி போச்சு. அதனாலதான் இந்த தெய்வத்தை நாலு பேருக்கு முன்னாடி அப்படி அவமானப்படுத்துறேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி தெய்வம் என்ன? நல்லவங்க போவேற திடீர நச்சுப்பாம்பு.
துரை, இனிமே அவரை பத்தி ஒரு வார்த்தை கேவலமா பேசுறேன் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது.
உங்க பக்தி உண்மையை மறைக்குது.
அவர் நம்ம வாழ வச்சவர்,
அதனால்தான் அந்த ஆளை எச்சரிக்கையோட விட்டுட்டு வந்தேன்.
இத்தனை வருஷமா சோறு போட்டவர்.
அது நாம செய்த பாவம்.
இன்னைக்கு நாம குடியிருக்கிறோமே, இந்த வீடு கூட அவருக்கு சொந்தங்கிறத மறந்துட்டியா?
வேண்டானே, இப்பவே கூட வாங்க. நான் மூட்டை தூக்கியாவது உங்களுக்கு இடத்தையும் வாக்கின்றவன். வாங்க.
அந்த உத்தமரை தூக்கி எறிகிற உன் உழைப்புல நான் வாழ விரும்ப மாட்டேன். மரியாதையா வா என்னோட.
எங்க
நீ செய்யற குத்தத்துக்கு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட.
மன்னிப்பா? அந்த மோசக்காரங்கிட்டயா?
துரை,
ஏழை ஆசிரியரோட சம்பளத்தை கொடுக்காம அவங்களை சாகடிக்க கொலையாரண்ண.
துரை,
என்னாச்சு? உங்களையே நீங்க மறந்துட்டீங்களா?
பாக்கியம், நீ போ.
நீதிக்கு இலக்கணமா நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க தம்பினா அந்த மிருகட்டவனுக்கு எப்படின்னே தலை வாங்க முடியும்?
இப்ப மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா?
அண்ணே, உங்க காலில் ஆயிரம் தடவை நான் விட தயாரா இருக்கேன். அவன் காலில் நான் எப்படின்னே விழுவேன்?
இந்த வீட்டு தலைவன் சொல்றேன்,
மன்னிச்சிருங்க.
கடைசி முறையா கேட்கிறேன்.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
உன்னை போல வீட்டு கடங்காதவருக்கு இனிமே இங்க வேற கிடையாது. போ வெளியே.
அண்ணே,
நான் சொல்றேன், இது என் வீடு.
இவரை காப்பாத்துறதா உங்க அம்மா கிட்ட சத்தியம் செய்து கொடுத்தீங்களே, அதை மறந்துட்டீங்களா?
எங்க அம்மா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா இவனை எப்பவோ தலைமொழி இருப்பாங்க. ஏன் நிக்கிற? போடா வெளியே.
இல்லப்பா, நான் சொல்றதை கேளு. எங்களுக்காகவாவது நீ மன்னிப்பு கேட்டு நீ போயிடாத தம்பி, போயிடாத.
வேற வழியே இல்லையா அண்ணே? என்ன மன்னிச்சிருங்க.
போகாத சித்தப்பா, போகாத சித்தப்பா,
எங்களை விட்டு போகாத சித்தப்பா.
நீங்க எங்க இருந்தாலும் உங்களை மறக்கவே மாட்டேன்.
நாங்களும் வரோம் சித்தப்பா.
நாங்களும் வரோம் சித்தப்பா.
கூடாதுமா, அப்பா அம்மா சொன்னபடி கேட்டு நடக்கணும். நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணுமா, நல்லா படிங்க, வரக்கூடாது.
பட்டாணி வேர்க்கடலை, பட்டாணி வேர்க்கடலை.
இந்தப்பா வா.
வரேன் சார்.
தம்பி, நீ ரொம்ப நல்லா இருப்ப. சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, வயிற்று பசிக்குது, ஏதாவது இருந்தா கொடுப்பா.
என்ன சார் வேணும்?
யார் கூப்பிட்டாங்க? நீ பாப்பா.
பட்டாணி வேர்க்கடலை, பட்டாணி வேர்க்கடலை.
அம்முவா?
சாப்பிடுங்க ஐயா, பசியோட இருக்கீங்க.
எனக்கு ஒன்றும் பசி இல்லையே.
எனக்கு எல்லாம் தெரியும். நல்லவங்களுக்கு தான் எப்படி எல்லாம் சோதனை வரும்.
ம்,
எங்க சேரி ஜனங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. புறப்படுங்க ஐயா.
எங்க?
எங்க குடிசைக்கு தான்.
ஏன்
பின்ன இந்த பார்க்லயா குடி இருக்க போறீங்க?
அதுக்கு இல்லாமோ?
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
அதாவது வந்து
வந்தாவது போயாவது, என் மேல ஆணை.
சும்மா ஆயிடாத.
பின்ன வந்துருங்க.
என்ன சொல்றேன்னா
இல்லன்னா நானும் இதே பார்க்ல இதே பெஞ்ச்ல குடி வந்துடுவேன்.
அம்மு, எதுக்கு எடுத்தாலும் இப்படி பிடிவாதம் பிடிக்க கூடாது.
துரையா, இந்த ஒரு தடவை என் பேச்ச கேளுங்க ஐயா, அப்புறம் நான் எப்போதும் உங்க பேச்ச கேக்குறேன். இன்னும் என்ன யோசனை பண்றீங்க? கொஞ்ச நாளைக்கு தானே. எங்க சேரியில இருக்கிறவங்க எல்லாம் உங்களை தெய்வம் மாதிரி கவனிச்சுக்குவாங்க. வாங்கய்யா.
சரி அம்மு, அங்க ஏதாவது வேலை கிடைக்குமா?
வேலையா?
ஆமா, ஏன்னா உங்க உழைப்ப நான் எப்படி வாங்குறது? நான் வேலை செய்யணுமே.
ஆ, அது என்னமோ பெரியவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது.
ஆ, முதியோர் கல்வி.
ஆ, அதான் அதான் அதே கல்விதான். அது எங்க சேரியில ஆரம்பிக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க பாடம் சொல்லி கொடுங்க, நாங்க இடம் கொடுக்கறோம், சோறு போடுறோம், சரியா போச்சு. என்ன சொல்றீங்க?
தங்கத்துக்கு இடம் ஆச்சு, வயிற்றுக்கு சாப்பாடு ஆச்சு, போட அப்புறம் சம்பாதிச்சுக்கலாம்.
அப்ப சரி, இந்தாங்க ஐயா, இத முதல்ல சாப்பிடுங்க.
நீ அது உனக்கு, இது எனக்கு.
வாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. பாருங்க, துரையாவை கூட்டி வந்திருக்கேன்.
மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம் பாருங்க. ஏன் பொம்பளை படம் அடிச்சிட்டு இருக்க?
ஐயா ஐயா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. இது இங்க ரொம்ப சாதாரணமா நடக்கும்.
அடிக்காத.
ஆமாங்க, இப்ப அடிச்சுக்குவாங்க, கொஞ்ச நேரத்துல கூடிக்கிடுவாங்க பாருங்க.
நீ சும்மா இருயா. ஐயா, நீங்க கேளுங்க நியாயத்தை.
என்ன?
தேர்தல் வருதுங்களா?
ஆமா.
ஓட்டு யாருக்கிட்டே போடுறதுன்னு கேட்டேன்.
நான் சொன்னையா, நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னேன்.
சரிதானே இது?
அதுக்கு இது சொன்னது பணம் யார் நிறைய கொடுப்பாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னேன்.
முன்னாடி எல்லாடி தப்பு அதுல?
உன் மேல தப்பு இல்லையா, பணம் குடுக்கறாங்களே அவங்க மேலதான் தப்பு.
அப்படி சொல்லுங்க.
பணமா பசியை தீர்க்குமே.
அப்படியா?
ஆமா, எலெக்ஷன் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வருது?
மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையும் வருது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையும் வருது.
பசி எத்தனை வேளை வருது?
ஒரு நாளைக்கு மூணு வேளை வருது.
மூணு வேளை வருதா? ஆமா, அந்த ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பாங்க?
அஞ்சு கொடுப்பாங்க, பத்து கூட கொடுப்பாங்க.
சரி, பத்து ரூபாய் கொடுத்தாங்க வச்சுக்க, எத்தனை வேளை சாப்பாட்டுக்கு அது உதவும்?
ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஆகுங்க.
அப்புறம் வருஷம் பூரா என்ன பண்ண போறேன்? பசியை தீக்கிறவங்களுக்காக பார்த்து ஓட்டு போடுங்க.
யாருக்கு இங்க ஓட்டு போடுறது?
சமயம் வரும்போது ஐயாவே சொல்லி கொடுப்பாரு. இப்ப விடுங்க.
என்ன
வாங்க ஐயா. நல்லா சொன்னீங்க ஐயா.
ஓ, பொம்பளை போட்டு அடிக்காதயா, உன்னை பெற்றவங்களும் பொம்பளை தானே, கொஞ்சம் அன்பா நடந்துக்க.
நல்லா சொன்னீங்க.
அண்ணே, இவர்தான் துரையா. நான் சொல்லல?
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
அம்மு உள்ள சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயா வேண்டிய சாமான் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஐயா உள்ள கூட்டிட்டு போ.
வாங்க ஐயா,
போங்க.
வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க. இங்க கொஞ்ச நாளைக்கு இருந்துக்குங்க, கொஞ்சம் அசௌகரியமா தான் இருக்கும்.
அம்மு, கடவுளை கும்பிடுறதுக்காக எங்கெங்கயோ தேடிட்டு போறாங்க. ஆனா கடவுள் உண்மையிலேயே உங்க அன்புள்ளத்தை தான் குடிக்கணும்.
எங்களுக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சுங்க, அதனாலதான் நீங்க இங்க வந்திருக்கீங்க.
அது என்ன உன் கடவுளை இங்கே கொண்டாந்த?
இவர் உங்ககிட்ட இருந்தா பாதுகாப்பு அதிகமா இருக்கும். ஏய், கட்டுல இங்க போட்ட மண்டு யாரு?
நான் தான்.
ஐயாவுக்கு காத்து வேண்டாம், ஜன்னல் பக்கமா போடுறதை விட்டுட்டு.
என்ன சத்தம்?
இது இங்க வழக்கமா நடக்கிறதாங்க.
ஏன்
இந்த சேரி பூராவுக்கும் ஒரே ஒரு குழா தாங்க இருக்குதுங்க. அதனாலதாங்க தண்ணிக்காக சண்டை போட்டுக்கிறாங்க. முனியாண்டி, அதை போய் நிறுத்தப்பா.
சரிங்க.
ஒரே ஒரு குழாய் தான் இருக்குன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஏன் சண்டை போடுறீங்க? உங்க கவுன்சிலர் கூப்பிட்டு வேண்டிய வசதி செய்ய சொல்றதானே அவர்கிட்ட.
கவுன்சிலரா அவர்கிட்ட சொன்னா ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு.
அப்ப இது வரப்போற தேர்தல்ல உங்கள யாராவது நின்னுடுங்களேன்.
நீங்க ஒண்ணு, எங்களுக்கு அதெல்லாம் என்னங்க தெரியும்?
அடே அப்பா, எலெக்ஷன்ல நிக்கணும்னா உலக அனுபவம் தெரிஞ்சிருக்கணும், நல்ல வாதாடுற திறமை இருக்கணும். எங்களதான் அப்படி யாருமே இல்லைங்களே.
ஐயா, இப்போ இந்த இடத்துல எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்க ஒருத்தர் தான். அதனால தேர்தலுக்கு நீங்களே நின்னுடுங்க.
என்ன யோசனை சொன்னா என்னைய பெஞ்சு
மறுக்காதீங்க ஐயா, எங்களுக்காக நீங்க வெளியே இருந்து எவ்வளவோ பாடுபடுறீங்க, அதையே உள்ளே போய் செய்தா என்னங்க ஐயா?
ஆமையா ஐயா ஐயா வேண்டான்னு சொல்லி விடாதீங்க ஐயா.
நீங்க ஜெயிச்சா தாங்க எங்க துன்பமெல்லாம் தொலைவுங்க.
சரின்னு ஒத்துக்குங்க ஐயா. நாங்க வேலை செய்யறோம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதே.
ஆமாங்க ஐயா, எங்க ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தான். நீங்க நிக்கணும். ஏன்
உன் மேல ஆணையா? வேணாம் வேணாம் வேணாம்.
பின்ன சரின்னு சொல்லுங்க. எதிர்த்து நிக்கிறவங்க பெட்டி எல்லாம் எமிட்டி எமிட்டி ஆக்கி காட்டுறோம். சரின்னு சொல்லுங்க.
ஆ கேளுமா, அது வேணாம்.
சித்தப்பாவுக்கு சக்கரை பொங்கல்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல ராஜா? ஆமா ஆமா, கேட்டு கேட்டு ரொம்ப சாப்பிடும்.
இப்ப எங்க இருக்காரோ சித்தப்பா, என்ன சாப்பிடுறாரோ?
சித்தப்பா,
செல்வி, ராஜு,
சித்தப்பா,
ராஜா, செல்வி, ராஜா, செல்வி, சௌக்கியமா இருக்கீங்களா? ஆமா, இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஒரு ரிக்ஷாக்காரர்ட்ட துரை சித்தப்பா வீடு எதுன்னு கேட்டோம், இங்க கொண்டு வந்து விட்டுட்டா சித்தப்பா.
அப்பா அம்மா சௌக்கியமா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சித்தப்பா.
உட்காரு. ஆமா, நீங்க இங்க வந்தீங்க?
இன்னைக்கு என்ன நாளுங்கிறத மறந்துட்டியா சித்தப்பா?
பொங்கல் சித்தப்பா.
நீ இல்லாம நம்ம வீட்டுல ஒரு பொங்கலும் நடந்தது இல்ல. இன்னைக்கு அது பொங்கலாவே இல்ல சித்தப்பா.